வணக்கம். கல்வி சார்ந்த தகவல்களுக்கு Ashok Tech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்தவும். நன்றி.
வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் தெரிந்து கொள்ள இருப்பது அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பறை அமை அமைப்பதற்கு அரசு தெரிவு செய்துள்ள பள்ளிகளில் அவர்கள் தங்களுக்கான தங்கள் பள்ளிக்கான தகவல்களை EMIS வலைதளத்தில் பதிவு செய்ய வேண்டி தற்போது பணிக்கப்பட்டுள்ளார்கள். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம். இதை வந்து நம்ம லா லேப்டாப்லேயும் நம்மளுடைய கம்ப்யூட்டர்லேயே செய்யணுங்கிற அவசியம் இல்லை, நம்மளுடைய மொபைல்லேயே செய்யலாம். அதை எளிமையாக எப்படி செய்யலாம்னு பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய எந்த வகுப்பறையை நீங்கள் ஸ்மார்ட் கிளாஸாக செய்ய அமைக்க போகிறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணி அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு ஐந்து கேபிக்கு ஐந்து எம்பிக்குள்ளார உள்ளதாக வச்சுக்கணும். அதுக்கு நீங்கள் எதுவும் தனியாக ரீசைஸ் ஃபோட்டோ ரீசைஸர் போகணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஃபோட்டோ எடுங்க, அதை இன்னொருத்தவங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. திரும்பவும் அவங்க செல்லேருந்து உங்கள் செல்லுக்கு ஒரு வாட்ஸ்அப் எடு பண்ணிவிடுங்க. பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த படம் வந்து ஏறக்குறைய ஒரு ஐநூறு கேபிக்குள்ளாரே வந்துடும், இரநூத்தம்பது கேபிக்குள்ளாரே வந்துடும். இது செஞ்சு முதல்ல வச்சுக்கணும். அதுக்கு பிறகு அவங்க கேட்கக்கூடிய மிகவும் பத்து கேள்விகள், அந்த பத்து கேள்விகளை நாம் ஃபுல் பண்ணால் போதும். அது என்ன செய்கிறங்கிறது பார்ப்போம். உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. எப்பொழுதும் மாதிரி உங்களுடைய EMIS இணையதளத்துக்கு போயிடுங்க. இணையதளத்தில் போயிட்டு உங்களுடைய யூடைஸ் நம்பர் அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. யூடைஸ் நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்து நம்மளுடைய பள்ளியோட EMIS இணையதளத்தில் போயிடணும். போயிட்டு சற்று ப்ரௌசர் ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. பண்ணிவிட்டு எப்பொழுதும் போல் உங்களுடைய EMIS நம்பர் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணி உள்ளே போயிடுங்க. லாகின் ஆகிடுச்சு. லாகின் பண்ண பிறகு மேலே பார்த்தீங்கன்னா மூணு கோடு இருக்கும். அந்த மூணு கோடில் கிளிக் பண்ணோம்னா அதில் ஃபஸ்ட்டு வந்து ஹோம் சொல்லியிருக்கு, அடுத்தது ஸ்டூடெண்ட்டு, அடுத்தது ஸ்கூல். அந்த ஸ்கூலை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்கூலை கிளிக் பண்ணி அதில் சப்டைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரெண்டாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா tech smart class room site அப்படின்னு சொல்லியிருக்கு பாருங்கள். இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா அதில் கேட்கப்பட கேள்விகளுக்கு நம்ம இப்போ ஃபுல்லாக பண்ண போகிறோம்.
இதில் பார்த்திங்கன்னா திரும்பவும் மேலே வந்துடுச்சு. அதனால் ஸ்கூலை கிளிக் பண்ணிக்கிறோம், ஸ்மார்ட் கிளாஸ் ரூமை கிளிக் பண்ணிக்கிறோம். இதில் கேட்கப்படுகிற கேள்விகள் பார்த்திங்கன்னா மொத்தம் பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் டு யூஸ், இதை வந்து நம்ம படித்து பார்த்துக்கணும் என்னென்ன அந்த இடத்துல இருக்குது. While identification the class room for smart class, please follow the below guidelines for this selection. அது செலெக்ஷன் பண்ணும்போது நல்ல கிளாஸ் ரூமாக இருக்கா, அதனுடைய பாதுகாப்பாக இருக்கா, தண்ணீர் ஒழுகாமல் இருக்குதா, இந்த மாதிரி சில அடிப்படை வசதிகள் இருக்காங்கிறத ஹெச்எம் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்டிருக்காங்க, அதுக்கு நாம் ஆன்சர் பண்ண போகிறோம். Is the ஒன்றாம் number question, is room available for smart class room facility இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. எஸ் ஆர் நோ கேட்டிருக்குது. அதில் எஸ்ங்கிறத நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது, does the room required minor repair, minor repair ஏதாவது தேவைன்னா எஸ் கொடுக்கலாம், இல்லை சரியாக தான் இருக்குன்னா நோ கொடுத்துக்கலாம். அடுத்தது ரூம் லொக்கேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணோம்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கா, ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கா, செகண்ட் ஃப்ளோரில் இருக்கா. பெரும்பாலும் அரசு தொடக்கப்பள்ளிகள் நடுநிலைப்பள்ளி கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கும். அதை கொடுத்துங்க. ரூம் லென்த், ரூமோட நீளம் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத அடிக்கணக்கில் அவங்க கேட்டிருக்காங்க. ஃபீட் அடிக்கணக்கில் கேட்டுக்கிறாங்க. நான் எக்ஸாம்பிளாக பதினஞ்சு அடி நான் கொடுத்துருக்கேன். ரூம் வெர்த் அகலம் எவ்வளோ கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் நான் பன்னிரெண்டு அடி கொடுத்துருக்கேன். நம்பர் ஆஃப் டோர்ஸ், அந்த அறையில் எத்தனை ரூம் இருக்குது, எத்தனை கதவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. ஒரு கதவா ரெண்டு கதவா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதை கொடுக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா upload a photo taken from the class room entry door showing the entire room. அந்த ரூமை ஃபுல்லாக காட்டுற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும். முன்னாடியே நான் சொன்னேன், அந்த ஃபோட்டோ எடுத்து நம்ம ரெடியாக வச்சுக்கணும். இப்போ சூஸ் ஃபைல் கொடுத்தோடனே நம்மளோட கேலரிக்கு போவோம். கேலரிக்கு போய் ஆல்ரெடி நான் போட்டு வச்சுருக்கிறதுனால அது ரெடியாக இருக்குது. அதை சூஸ் பண்ணி அது கொஞ்சம் ப்ரௌஸ் பண்ணி எடுத்துக்குது. அந்த ஃபோட்டோவை அது எடுத்துக்குது, அப்லோட் ஆகுது. இந்த ஃபோட்டோவை மட்டும் நம்ம சரியாக முன்னாடியே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ ஏன்னா அந்த ஃபோட்டோ அப்லோட் ஆகிறதுக்கு ஒரு சில மணித்துளிகள் அது எடுத்துக்குது. இது மட்டும்தான் அப்லோடுறதுக்கு மட்டும்தான் நேரம். மற்ற பணிகள்லாம் ரொம்ப இது. அந்த இப்போ நம்ம அப்லோட் பண்ணது கீழே வியூன்னு சொல்லிட்டு ஒரு ஐ சிம்பிள் காட்டுது. நம்ம இப்போ எடுத்திருக்க ஃபோட்டோ சரியான்னு செக் பண்ணிக்கலாம். அடுத்தது E B service connection. E B service connection இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் அதோட நம்பர் கொடுக்கணும். இபி சர்வீஸ் கனெக்ஷன் நம்பரை இதில் கொடுத்துடணும். அடுத்தது what is distance between the electri electrical main box. Main பாக்ஸுக்கும் நம்ம அந்த கிளாஸ் ரூமுக்கும் எத்தனை ஃபீட்டு நீட்டு இருக்குது அப்படிங்கிறத தூரத்தை கேட்குறாங்க. எலக்ட்ரிக்கல் சர்வீஸ்க்காக நான் முப்பது ஃபீட் கொடுத்துருக்கேன். அடுத்தது is the power available for this section smart selected smart class room. இந்த கிளாஸ் ரூமில் பவர் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இருக்கணும். அது அதை எஸ் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு கடைசியில் நாம் சேவ் கொடுத்துடணும். சேவ் கொடு, இவ்வளவு தான். இதை வந்து நம்ம சே வந்து நம்ம ஒரு ஃபார்மாகவும் நம்ம வச்சுருக்கிறோம். அதுலேயும் நம்ம டிக் பண்ணி வச்சுக்கிட்டு இதை கொடுத்து நாம் சேவ் கொடுத்துட்டோம்னா இந்த பணி இனிதே நிறைவடைந்தது. மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.